சித்ரா பவுர்ணமி. சித்ரா பவுர்ணமி என்றாலே எட்டுக்குடி முருகப்பெருமான். டெல்டா மாவட்ட மக்கள் எட்டுக்குடி முருகப்பெருமானை மிகப்பெரிய அளவில் கொண்டாடி மகிழ்வர். பல்வேறு ஊர்களில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து மிகுந்த எடை உடைய 300க்கும் மேற்பட்ட ரதக்காவடிகளை சுமந்து ஆடி பாடி அந்த வழியெல்லாம் மேளம் முழங்க எடுத்து வருவார்கள். இப்பொழுது நவீனமயம் ஆனதால் மின் விளக்குகள் ஜொலிக்க வரும்பொழுது வழியில் உள்ள மக்களும் அதில் கலந்து கொண்டு திளைப்பார்கள். அந்த ஊர் பகுதி இளைஞர்கள் வாங்கி அந்த ரதக்காவடியை ஆடிவிட்டு திரும்ப கொடுப்பார்கள். பால் காவடிகள், பன்னீர் காவடிகள், புஷ்ப காவடிகள், வேப்பிலை காவடிகள் என்று பல வகையான காவடிகள் வரும். அதில் மிகுந்த சிறப்புடையது பால் காவடி ஆகும். இந்த உலகிலேயே 56 மணி நேரம் இடைவிடாத பால் அபிஷேகம் நடப்பது இங்கு மட்டுமே சிறப்பு. எட்டுக்குடியில் சித்ரா பௌர்ணமியில் மிகுந்த சிறப்புடையது. இங்கு உள்ள முருகப்பெருமான் 12 கரங்களில் ஒரு கரத்தில் வில்லுடன் மற்றொரு கரத்தில் அம்பரா துணியில் பின்புறம் இருந்து அம்பை எடுக்கும் கோலத்தில் தயாராக உள்ளார். இது ஆதிப்படை வீடு ஆகும். குழந்தைகளுக்கு மிகவும் பயந்த சுபாவம் உள்ளவர்கள் வீரம் பெறுவதற்கு இங்கு அழைத்து வந்து இறைவனை வேண்டிக் கொள்வார்கள். சுற்றி உள்ள கிராம மக்கள் பெரும்பாலும் நடைப்பயணமாகவே யாத்திரையாகவே இங்கு செல்கிறார்கள். வழியெல்லாம் நிறைய காவடிகள் காணப்படுவது இதன் சிறப்பு ஆகும். இந்த ரத காவடிகள் புறப்படும் ஊரில் பிறப்பதும் வழியில் நின்று பார்ப்பதற்குமே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். வாழ்வில் ஒரு முறையாவது இந்த தரிசனம் பெற வேண்டும். ஒரு ஒரு ஊருக்கு என்று தனித்தனியாக ரத காவடிகள் இருக்கும். அதன் எடையும் அலங்காரமும் நடனமும் அதன் பெருமையாகும். அந்த டெல்டா பகுதி மக்களின் உடல் வலிமைக்கு இது சான்று. இங்கு சிலம்பாட்டம், கோலாட்டம் என்று பலவாறு ஆடியவாறு செல்பவர்களும் உண்டு.